தாய்லாந்தில் நூற்றுக்கணக்கான லெஸ்பியன், ஓரின சேர்க்கை, இருபாலினம் திருநங்கைகள் மற்றும் எல்ஜிபிடிக்யூ தம்பதிகள் வியாழனன்று நாட்டின் ஒரே பாலின சட்டம் அமலுக்கு வருவதால் அப்படி தங்கள் திருமண நிலையை சட்டப்பூர்வமாக்கி உள்ளனர். திருமண சமத்துவ சட்டம் இயற்றப்பட்டதன் மூலம் தாய்லாந்தை தென்கிழக்கு ஆசியாவில் முதல் நாடாகவும் ஆசியாவில் தைவான் மற்றும் நேபாளத்திற்கு பிறகு ஓரின சேர்க்கை திருமணத்தை சட்டப்பூர்வமாக்கிய மூன்றாவது இடமாகவும் உள்ளது. புரட்சிகர சட்டத்தின் தொடக்கத்தை குறிக்கும் வகையில் தாய்லாந்தில் உயர்தர ஓரின சேர்க்கை ஜோடி வியாழனன்று திருமணமும் செய்து கொண்டது. மேலும் அப்படி திருமண சான்றிதழ்களும் இவருக்கு வழங்கினர். நாங்கள் பல தசாப்தங்களாக அதற்காக போராடினோம் என்றும் இந்த இந்த காதல் என்பது எங்கள் காதல் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க நாள் என்று அப்படி அவர்கள் கூறுகின்றனர். மேலும் இதை கண்டு பலரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இருந்தாலும் ஒரு பக்கம் பலரும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
ขอเสียงปรบมือแสดงความยินดีให้กับคู่สมรสของเราในวันนี้ด้วยครับ
แม่ทั้งสองคนขอประกาศว่า ณ บัดนี้ ทั้งสองคนได้สมรสกันอย่างถูกต้องแล้วนะคะ ขอบคุณค่ะ